பொட்டுன்னு கேட்ட தப்பா நினைப்பாங்க.
வேற ஏதோ கப்பக்கா.
மிஸ்டர் பொட்டை, மிஸ்டர் பொட்டை. தாலி வச்சுட்டா மஞ்சா ஒண்ணு
ஏய் ஏய் ஏய், அந்த தாலிக்கு ஏதோ குண்டுக்குதா? ஒரு குண்டுக்குதா? ஒரு நாலு இருக்குதா? ஒரு மகன் சுட்டாக்குதா? தாலிக்கு தான் இருக்குது.
ரெண்டு குண்டு வச்சுட்டா.
வெறும் ஏய், ரெண்டு குண்டு இருக்குது. ஏய்
நான் குண்டு எடுத்து மாட்டீங்களா? காமெடி ஆகுதா? என் வீட்டு கதை உங்களுக்கு காமெடி ஆகுதா? வளருங்கடா, கல்யாணம் ஏன் கல்யாணம் ஏன்?
ஏய்
இதுல ஒரு மஞ்சா கட்டி வச்சிருந்தான். ஒரு பெண்கள் மஞ்சா கழுத்துல தாலி கழுத்துல, தாலி கழுத்துல மஞ்சள் பூசணும். இவ தான் நைட் ஆனா ஒன்னும் பார்க்க மாட்டாளேன்னு பாத்ரூம்ல குளிக்க சொல்லி எட்டி பார்த்தம்மா. அவன் என்ன பண்ணா, தாலி கவுத்த அவுத்து இப்படி கையில காலில் மாட்டிக்கலாம், மஞ்சளை போய் பூசிட்டான். என்னன்னு கேட்டா கழுத்துல இருக்க சொல்ல பூசினா கழுத்து புள்ள மஞ்சள் ஆயிட்டான். அதனால அவுத்து மாட்டி, ஏய் இதுல ஒரு மஞ்சள் கட்டி வச்சுக்கேடா.
ஏய், நான் மத்த கட்டினேன், நான் மத்த கட்டினேன், நான் மத்த கட்டினேன், நான் மத்த கட்டினேன்.
பொறுமை பொறுமை தானே.
ஏய், நான் மத்த கட்டினேன். ஏய்
அம்மா மஞ்சா கேட்டம்மா.
டேய் டேய், நீ கயிறு விடு. வயித்துல புள்ள வச்சு குத்தியா? புள்ள பூச்சி குத்தியா? ஏன் புள்ள பூச்சி குடுற?
புள்ள பத்தி குத்துருப்பா, புள்ள பத்தி நான் புள்ள பத்தி குத்துருப்பா.
என்ன இதுங்க? ஆ
உனக்கு நான் மாசம் மாசமா துணி துவச்சி மூட்டை மூட்டை அரிசி இறக்கணும்ல, அதான் புள்ள பூச்சி நண்டல.
ஆ,
உனக்கு நான் நல்லா ரேஷன் அரிசியா வாங்கி போட்டிருந்தேன்னா புள்ள பூச்சி நெஞ்சிருக்கும். புள்ள பூச்சி குத்துக்கணும். ஆல்ரெடி பாத்துக்கு வைக்கிற நெல்லெல்லாம் வாங்கி கொண்டு போட்டு கூட்டு போய்க்க போய் ஆடி கிடக்குறேன். ஊரு ஊரா ஒரு மனசுல எடுத்து அரிசி எடுத்து சுத்தி நடக்கிறேன். நான் எப்படி அறுக்கணும்? நான் பொட்டையாச்சு தாலி கட்டிக்க மாட்டேன். நம்மள என்ன கட்டிக்கிறேன்?
ஏய், நான் போறேன், நான் போறேன், எங்க ஆத்தாத்துக்கு போறேன். அதுக்கப்புறம் வாழ மாட்டேன், வாழ மாட்டேன், வாழ மாட்டேன், வாழ மாட்டேன், வாழ மாட்டேன்.
போ.
இந்த அரை ஆம்பளை கூட வாழ மாட்டேன்.
பொம்பளை இல்லாத எனக்கு வாழ்க்கையில போடிய போடிய பொம்பளை.
போடா போடா, ஏய் கொத்த போடா, டேய் டேய் போடா.
போ, போ, போ. பொம்பளை இல்லாத ஒருத்த ஆம்பளை கை வளைக்கிறது போ.
ஏமா ஏமா வாமா வாமா வாமா.
என்னய்யா?
பாபா கோவப்படாத வாமா.
சொல்லுங்கடா.
ஏதோ அவன் சின்ன பையன், தெரியாத பையன்.
அவனா? அவனா?
டேய், தாலி எப்ப கட்ட ஆரம்பிச்சீங்க நீங்க?
ஒரு காலத்துல கட்டிட்டு தான் சாமி இருக்கேன்.
கேள்விப்பட்டேன்.
ஓ, என்ன? நான் ஆத்தா வீட்டுக்கு போறேன்டா.
போப்பா.
அவன்கிட்ட நான் வாழ மாட்டேன்.
ஆத்தா
ஒண்ணுத்துக்கு ஓடாத பையன் கிட்ட நான் வாழ மாட்டேன்.
தடி தூக்கிட்டு வருவான். போ, போ. உன் அண்ணன் தம்பி போற வழியா, நான் எதுக்கு வந்தேன், போ.
ஏய், எங்க அண்ணன் தம்பிக்குடா, என் அக்கா தங்கச்சிக்குடா, என் அக்கா தங்கச்சி வீட்டுக்கு போவேன்டா, பொட்டை.
போ. அக்கா வீட்டுக்கார மாதிரி சொன்னானா? போ.
டேய்.
அக்கா வேலைக்கு அனுப்பிச்சிட்டு, ரெண்டு பேரும் உள்ள சமையல் கட்டு உள்ள கட்டு.
ஆமாண்டா.
ஒரு கிலோ அரிசி எடுக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் உள்ள டைம் இருப்பாங்க.
ஏய், இங்க பாரு. என் அக்கா தங்கச்சி வீட்டுக்கு போவேன்டா. என் சித்தாத்தா, என் பெரியத்தா வீட்டுக்கு போவேன்டா.
சாமி, எப்படி இந்த விளக்கு ஏத்துறியா?
ஆ. ஏய், வாமா வாமா.
கல்யாணம் பாரு.
ஏய், வா, முதல்ல நீ.
டேய், நீ எப்படி ஒரு பொண்ணு தேடி போற பொட்டை? இந்த சின்னிமே வர முடியல, சின்னியக்கா.
ஆட்டு, ஆடு.
ஏய், எங்க சாமி அடிக்கிற? எங்க சாமி அடிக்கிற? ஒரே டமால் டிமால் எத்த. ஏன்டா அப்படி போட்டு அவனை அடிக்கிற பையா?
கல்யாண நாள் அதுதான்.
ஆ. பொண்ணை பார்த்தா நல்ல பொண்ணா தான் தெரியுது. நான் தானே பார்த்து கட்டி வச்சேன். பொண்ணு நல்ல பொண்ணு தான்.
பொண்ணு நல்ல பொண்ணு தாங்க.
உன் மேலேயும் எந்த குறையும் சொல்ல முடியாது.
என் மேல குறை இருக்கு வந்தா இவ்வளவு குறை.
இல்ல, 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 இல்ல.
ஓ, என்ன?
தவறு எங்க இருக்குதுன்னா,
ஏய், பஞ்சாயத்து போற வாயை தவிர கூத்து மாதிரி அடிப்பேன்.
வந்தா தவறு எங்க இருக்குதுன்னா, தாலி கயிறுல தான் தவறே இருக்குது.
தாலி அறுத்தாங்களா?
ஏய், 8 இழை நூல்ல இந்த தாலி கட்டப்பட்டிருக்குது. 8 இழை.
எப்படி கண்டுபிடிச்சீங்க? இவ்வளவு
அதான் எண்ணி பார்த்தேன்.
8 இழை.
அதனால்தான் பாப்பா எட்டி வச்சுக்கிட்டே போகுது.
மானாவாரியா ஓடிக்கிறாங்க. இந்த ஒரு வெளியே சொல்லாத, வெளியே சொல்லாத.
தாலி கயிறு 9 இழை இருக்கணும். இந்த மாதிரி தான் அவசரத்தை போய் பார்த்து வாங்கிட்டு வந்தாங்க. 9 இழை தாலி கயிறு இருக்கணும்.
தாலியில கூடவா ஒன்பது இருக்கணும்? கடைசி வரைக்கும் அப்படியே தான் வாழ்க்கை போடும்.
அதனால உன் கை ராசி இல்லாத கையே. இது அருமையான கிராமம். ஒரு டீ போட்டு என்ன வந்து கொடுத்தாங்களா?
ஏடி அம்மா, அக்கா.
அவங்களாண்ட ஒரு கால் சவரத்துக்கு கூட ஒரு குண்டுமணி இருந்தாலும் பரவாயில்ல, பொன்னால தாலி செய்து எடுத்துட்டு வந்து என் கையில கொடுத்துரு. உனக்காக சிரமப்பட்டு அந்த 9 இழை நூல் கவரு நிலத்துக்கு தகுந்த நான் வாங்கிடுறேன்.
தாலி நகை நீ எடுத்து தரணுமா? அந்த தாலி கயிறு மட்டும் ஏன்னா விலை கொடுத்து வாங்க முடியாது. அது அவர் நலத்தை வித்தா வாங்கிடுப்பா.
உனக்காக.
வாங்குவேன்.
உன் தான் ராசி இல்லாத கையை வச்சு என் கையால கோத்துற பாப்பா கழுத்துல கட்டி விடுறான்.
முதல் ராத்திரி உன் கூடவா என் கூடவா?
ஏய்,
இந்த தாலி கட்டியே உன் கூடவா என் கூடவான்னு கேக்குறேன்.
குடும்பம் எப்படி கும்பு கும்புன்னு கொடி ஓடுதுன்னு பாரு.
ஒண்ணு
ஒரு மாசமோ இல்ல 3 மாசமோ 6 மாசமோ என் வீட்லயே வச்சிருந்து அது வயிறு நிறைய தண்ணி தளப்பு ஊத்தி அனுப்புறான்.
ஒரு வேளை அவளுக்கு குழந்தை பிறந்தா என் பேரை வைக்கிறதா உன் பேரை வைக்கிறதா?
வேணாப்பா.
என்னன்றாருன்னா, பட்டா என் பேர் மேல இருக்கட்டும், பயிர் அவர் வைக்கிறேன்றாரு. நீ என்ன ஒத்துக்கிறியா?
நான் ஒத்துக்கிறேன்.
எனக்கு தெரியும். நீ கட்சிக்கார கூட உக்காந்து பேச சொல்லியே எனக்கு தெரியும். சரி, குடும்பமான கெட்டு போ.
இதோ பாரு, என் வீட்டு கையில டேய்,
ஒரு அடுப்புல குண்டு அரிசின்னா வேவும், பொன்னி அரிசின்னா வேவும்.
இங்க பாருடா,
நம்ம குடும்பம் கெட்டு போ, நம்ம தான் சரி.
இங்க பாரு, என் வீட்டு கையில எப்பவுமே தண்ணி பாஞ்சிக்கிட்டே இருக்கணும். அது பொடிக்கிற படம் தான் முடியும்.
கேட்டுக்கலாம்.
மச்சான்,
பருத்திய வித்தாயிலே பல நாளா பார்த்தோம்.
பருத்தி எடுக்கையிலே பல நாளும் பார்த்த மச்சான். ஓடித்தா வந்து இருப்பேன், நான் உன்னை மட்டும் பார்த்த தேடித்தா வந்து இருப்பேன், தெரியலையோ மாமா. ஆ, ஆ, ஆ.
ஆமா, வாய் தேவன் கேக்குறேன், தேவன் கேக்குறேன். ஒரு பொம்பல் மதிக்க மாட்டேன்.
ஆ, அந்த பேசு.
அண்ணாவதானே
என்ன மச்சான்,
கேட். ஆஹா கூவா கூவா
இது கணவனுக்கு கட்டாது, இது குழந்தைக்கு தான் முத்தம்.
காட்டு கொடுத்து கேட்டேன். ஆஹா கூவா கூவா.
என்ன மச்சான் கடிக்கிற? பெரிய மச்சான், உனக்கு பத்தலா கையில பொண்ணு இல்லாத சொல்றான்.
குழந்தை சத்தம் கேட்டு ஆத்தங்கர ஓரத்துல.
ஆ, ஆமா மச்சான்.